கடாட்சம் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு எது எப்படி இருந்தாலும் சரி, செல்வ கடாட்சம்ங்கிறது ரொம்ப அவசியம். செல்வ கடாட்சம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல பணம் பொருளுக்கு குறை இருக்காது. சாமி ரூம்லேயும் வைக்கலாம், ஹால்லேயும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வெளியிலையும் பண்ணலாம், எங்கேனாலும் இதை பண்ணலாம். இது மாதிரி தொடர்ந்து வெள்ளி செவ்வாய் இல்லை தினமும் கூட பண்ணலாம். சாயந்தரம் நேரத்தில் பண்ணலாம், காலையில் நேரத்தில் பண்ணலாம், தினமும் பண்ணலாம். தொழில் கூடம், அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல பண்ணலாம். என்ன செல்வ கடாட்சமாச்சே, கம்பெனி, கடைகள், இது மாதிரி எந்த இடத்துல எப்போ வேணாலும் இதை செய்துட்டு வரலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த இயற்கையான ஒரு இடத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது செல்வ கடாட்சம் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு எது எப்படி இருந்தாலும் சரி, செல்வ கடாட்சம்ங்கிறது ரொம்ப அவசியம். செல்வ கடாட்சம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல பணம் பொருளுக்கு குறை இருக்காது. பணம் பொருள் செல்வத்துக்கு குறையே இருக்காது. ஏன்னா செல்வ கடாட்சம் இருக்கக்கூடிய இடம் அந்த மாதிரி. இந்த செல்வ கடாட்சங்கள் இருக்கிறதுக்காக நிறைய நம்ம வந்து வீடியோ பேசியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு ஒரு இன்னொன்று நிறைய மெத்தட் இருந்தால் தானே நம்ம வந்து ஒவ்வொரு யாருக்கு எது செட் ஆகுதோ அதை செஞ்சு பார்க்கலாம். இதில் என்ன தேவைன்னா, நமக்கு செல்வ கடாட்சத்துக்கு பச்சை கற்பூரமும் ஏலக்காய் கிராம்பு மூணு விஷயம் வேணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. இந்த ஏலக்காய் வந்து நமக்கு தே அதாவது பொடி பொடி ஏலக்காவாக கொஞ்சம் காஞ்சதாகவே இருக்கும். நான் பொதுவாக பச்சை ஏலக்காய் வேணும்னு சொல்லுவேன். இதில் காஞ்ச ஏலக்காய் இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா பொடிசாக வேணும். கிராம்பு உதாரணத்துக்கு நமக்கு என்ன பண்ணோம், ஒரு இருபது கிராம் ஏலக்காய், ஒரு இருபது கிராம் கிராம்பு எடுத்துங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு இருபது கிராம் வாங்கிக்கிங்க. எல்லாமே நாட்டு மருந்துகளில் கிடைக்கிறது தான். இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு அகல் ஒன்று எடுத்து வச்சுங்க. இந்த அகல் நமக்கு வேணும். இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிடும் போது இதில் நான் சொல்கிற அந்த அகல் கிண்ணத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மூணுமே உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோமே, ஒரு ஒரு அஞ்சு பச்சை கற்பூரம் பீஸு பீஸ் பீஸாக இருக்குமே, அது ஒரு அஞ்சு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, எல்லாத்தையும் இப்படி கலந்தா மாதிரி அந்த அகல் கிண்ணத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் கற்பூரம் காட்டுவோம் இல்லையா, அந்த கற்பூரம் ஒன்று எடுத்து இதில் வச்சு கற்பூரத்தை ஏற்றி அந்த அகலோட சாமிக்கு ஆரத்தி பண்ணுங்க. சாமிக்கு ஆரத்தி பண்ணிவிட்டு அதே நேரத்தில் ஹாலில் வந்து ஹால்லேயும் வச்சுக்கலாம், வாசல்லையும் வாசலுக்கு நேராக ஆரத்தி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம மீதி எரியறதை அப்படியே ஹாலில் வச்சுருங்க. சாமி ரூம்லேயும் வைக்கலாம், ஹால்லேயும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வெளியிலையும் பண்ணலாம், எங்கேனாலும் இதை பண்ணலாம். தொடர்ந்து இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். இந்த ஆரத்தி பண்ணும்போது பீரோக்கெல்லாம் காட்டிக்கிங்க. பீரோவை திறந்து உள்ளெல்லாம் காட்டிடாதீங்க, இது அக்னின்றதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும். பீரோவுக்கு வெளியில் இப்படி காட்டிக்கலாம், சாமிக்கு காட்டிக்கலாம், ஹால்லேயும் காட்டிக்கலாம், வாசலில் காட்டுங்க. ஏன்னா செல்வ கடாட்சத்துடைய அனுகூலம் கிடைக்கணும்னா இது மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் காட்டுங்க. காட்டினீங்கன்னா உங்களுக்கு செல்வ கடாட்சம் பெருகும்.
இது இந்த கற்பூரம் எரியும் போது அந்த ஏலக்காவும் கொஞ்சம் எரிஞ்சு போகும். அந்த பச்சை கற்பூரம் தானாகவே இதோடையே சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிடும். அது போக வந்து கிராம்பு இதுவும் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கற்பூரம்லாம் எரிஞ்சு முடிஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து இதில் சிலது எரியாமல் போயிருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து கொட்டிட்டு அடுத்த இதே மாதிரி ஒரு செட்டு வச்சு கற்பூரம் காட்ட ஆரம்பிச்சிருங்க. இது மாதிரி தொடர்ந்து வெள்ளி செவ்வாய் இல்லை தினமும் கூட பண்ணலாம். சாயந்தரம் நேரத்தில் பண்ணலாம், காலையில் நேரத்தில் பண்ணலாம், தினமும் பண்ணலாம். இது வீட்டில் மட்டும்தான் இல்லை, வீடு மாடியில் பண்ணிக்கங்க. உங்களுடைய தொழில் கூடம், அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல பண்ணலாம். என்ன செல்வ கடாட்சமாச்சே, கம்பெனி, கடைகள், இது மாதிரி எந்த இடத்துல எப்போ வேணாலும் இதை செய்துட்டு வரலாம். இதை செய்யணும்னா சாமி கும்பிட மட்டும் மட்டும்தான் இதை செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எது சௌகரியமோ அப்போல்லாம் இதை செஞ்சுட்டு வரலாம். இந்த இதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு செஞ்சிங்கன்னா இந்த கற்பூரத்தோடு சேர்ந்து இந்த பொருளும் எரியும் போது நமக்கு வந்து அந்த செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலம் கிடைக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.